வைக்கும். எம்பெருமான் ஸ்ரீகிருஷ்ணன் இதிலே இந்த சூத்திரங்களிலே சொல்லுகின்ற மீண்டும் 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 துக்கத்திலே விழுந்து முழுகுகின்ற இந்த சம்சார கடலிலிருந்து விடுபடுவீர்கள். இந்த தேவையில்லாத உணர்வு குணப்பற்று இருக்கும் பொழுது ஒரு சாதாரண நிகழ்ச்சி கூட அந்த மொத்த குணத்தையும் உங்களுக்குள்ள வெடிக்க வச்சிரும். மொத்த குணத்தையுமே உங்களுக்குள்ள வெடிக்க வைக்கும். தேவையில்லாத காமம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு இன்ஃபர்மேஷன் போதும், அந்த மொத்த காமத்தையும் உடம்புல வெடிக்க வைக்கும். தேவையில்லாத கோபம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும் போது ஒரு சாதாரண ஒரு சின்ன தீப்பொறி போதும். என்ன சொல்றது, மருந்து அடைத்த பீரங்கிக்கு வச்ச நெருப்பு மாதிரி மொத்தமா வெடிக்கும், உடம்பு முழுசும் வெடிக்கும் அந்த கோபம். தேவையான அளவு மட்டும் கோபம் இருந்ததுன்னா சாதாரண ஒரு பட்டாசுக்கு வச்ச தீ மாதிரி சின்னதா தான் வெடிக்கும். தேவையில்லாத அளவுக்கு கோபம் திணிக்கப்பட்ட உடம்பா இருந்தா ஃபுல்லா மருந்து அடைச்ச பீரங்கி மாதிரி ஒரு சின்ன தீப்பொறி போதும், எப்படி வெடிக்கும்னு நமக்கே தெரியாது. தேவையில்லாத உணர்வு பற்று, குணப்பற்று அடைக்கப்பட்ட மனிதர்களாக வாழ்பவர்கள் துக்கத்திலேயே இருக்கிறார்கள். மீண்டும் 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 அவர்கள் துக்கத்தையே உருவாக்கிக் கொள்கிறார்கள். மீண்டும் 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 அவர்கள் கிருஷ்ணன் இனிமையாக இந்த சூத்திரத்தில் சொல்வது போல ஜன்மசு சதசத் யோனி ஜன்மசு அப்படின்னா மீண்டும் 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 நல்லதும் கெட்டதுமான பிறவிகளில் விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு ஒரு பிறவிதான். காலையில எந்திரிக்கும் போது இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அது நல்ல பிறவி. ஐயோ இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போதோ அப்படின்னு நினைச்சா அது கெட்ட பிறவி, அவ்வளவுதான். ஒவ்வொரு நாளுமே ஒரு பிறவிதான் நமக்கு. இந்த மாதிரி நல்லதும் கெட்டதுமான பிறவிகளில் நாம் மீண்டும் மீண்டும் விழுந்து எழுகிறோம்னு சொல்றார். தேவையில்லாத குணப்பற்றை தவிர்ப்பது வாழ்க்கையை ஜீவன் முக்தர்களாக மாற்றி வைக்கும், ஜீவன் முக்திக்கு வழிவகுக்கும். இந்த தேவையில்லாத குணப்பற்றை தாண்டி தனக்குள் அமைதியில் மூழ்குவது எப்படி?